ஸ்ரீ குருபியோ நமக. திருமூலர் திருமந்திரம் உரையின் 16 விளக்கம். கோது குலாவிய கொன்றை குழற்சடை மாது குலாவிய வாள்நுதல் பாகனை யாது குலாவி அமரரும் தேவரும் கோது குலாவி குணம் பயில்வாரே. கோது என்றால் குற்றம் என்று பொருள். அர்த்த நாரீஸ்வரர், நாரி என்பது சக்தியை குறிக்கும். அர்த்தம் என்றால் பாதி என்று பொருள். அதாவது கொன்றை குழற்சடை மாது என்னும் சக்தி வடிவான வாசிக்கு வலது பாகனான பின்புதான், அதாவது பிரணவ சப்தத்தை வெளிப்படுத்தும் வலம்புரி சங்காக மாறிய பின்புதான் உயிர் வித்தாய் விளங்கும் சிவம் கோது என்னும் குற்றம் நீங்கப்பெற்று அர்த்த நாரீஸ்வரர் என்று போற்றப்படுகிறார். யாது என்பதற்கு அரக்கர்கள் அல்லது பிசாசு என்று பொருள் உள்ளது. அர்த்த நாரியின் பெருமையை அறியாமல் அமரத்துவம் பெற்று தேவராக ஆக வேண்டிய மனித பிறவிகள் யாது குலாவி மரணத்திற்கு ஏதுவான வாசியின் இடது பக்கத்தோடு குலாவிய குற்றத்திற்காக பிறவி பிணிக்கு காரணமான குணங்களை பயின்று கொண்டே இருப்பார்கள். திருச்சிற்றம்பலம்.